முன்னொரு சமயம் naradha munivar வந்து மூ உலகத்தையும் சுற்றி வந்துட்டு இருந்தப்போ அவர் நாராயணரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆசைப்பட்டு அவர் வைகுண்டத்துக்கு போகவும் செஞ்சார். அந்த சமயத்தில் நாராயணர் வந்து கண்மூடி அவர் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தார். அப்போ naratha வந்து நாராயணரை எழுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அவர் சரி நம்ம அப்புறம் வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பவும் செய்கிறாரு. அப்போ திருமகள் வந்து naratha திரும்பி போகிறத பார்த்து அவங்க நாராயணர்கிட்ட உங்களோட பக்தன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நாராயணர் வந்து என்னோட பக்தனா நாரதன் தானே அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக சொல்கிறாங்க. இப்படி நாராயணர் வந்து ரொம்ப அலட்சியமாக சொன்ன வார்த்தைகள் வந்து நாரதரோட காதுகளில் கேட்கவும் செஞ்சுது. அப்போ நாரதருக்கு ஒரே மன வருத்தம், என்னடா இது, நம்ம சதா நேரம் நாராயணனோட நாமத்தையே சொல்லிட்டு இருக்கோம், நம்மளை விட சிறந்த பக்தன் நாராயணனுக்கு யார் இருக்காங்க, அது திருமகள் கூட புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால தான் அவங்க உங்களோட பக்தன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாராயணரோ நம்மளை ரொம்ப அலட்சியப்படுத்துறாரு, நம்மளை விட சிறந்த பக்தன் நாராயணருக்கு இருக்காங்களா அப்படின்னு சொல்லி naratha வந்து யோசிக்கிறாரு. அப்போ நாரதரோட மனக்கவலை வந்து நாராயணர் புரிஞ்சிக்கவும் செய்கிறாங்க. அப்போ நாராயணர் நாரதரை அழைக்கிறாங்க. அப்போது நாராயணர் வந்து நாரதரை பார்த்து சொல்கிறாங்க, நாரத முனிவரே, நீ தான் என்னோட சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்க, ஆனால் உண்மை அது கிடையாது, உன்னை விட சிறந்த பக்தன் எனக்கு ஒருவன் இருக்கான், அவன் பூலோகத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாரத முனிவருக்கு ஒரே ஆச்சரியம் ஏற்படுது. என்னடா இது, நம்ம வாழ்க்கையில் நம்ம சதா நேரம் நாராயண நாமத்தையே சொல்லிட்டு இருக்கோம், இருந்தோம் நம்மளை விட சிறந்த பக்தன் அதுவும் பூலோகத்தில் இருக்காங்களா, அது யார் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ நாராயணர் வந்து பூலோகத்தில் அந்த சிறந்த பக்தன் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி நாரத முனிவர் சொல்லவும் செய்கிறாங்க. நாரத முனிவர் வந்து அந்த பக்தன் உண்மையிலே சிறந்தவனா இருக்கானா இல்லையா அப்படிங்கிற நான் பார்த்துட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பூலோகத்துக்கு கிளம்பவும் செய்கிறாரு. பூலத்துக்கு வந்த நாரத முனிவர் வந்து நாராயணர் சொன்ன அந்த பக்தனை வந்து தேடி கண்டுபிடிச்சி அவங்க மறைஞ்சிருந்து அந்த பக்தன் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவர் ஒரு நாள் முழுக்க அவர் கவனிக்கவும் செய்கிறாரு. அப்போது அந்த பக்தன் வந்து ஒரு மண்பாண்டம் செய்யக்கூடிய ஒரு குயவு தொழில் செய்யக்கூடிய ஒரு குயவனாக இருந்தார். அவர் காலையில் எழுந்த உடனே அவர் நாராயணா அப்படின்னு சொல்லி அவர் நாராயணர் வேண்டுறாரு. அதுக்கப்புறம் அவரோட வேலைகளை பார்க்கவும் ஆரம்பிக்கிறாரு. அதே மாதிரி அவரோட வேலையெல்லாம் முடிஞ்சோடனே இரவு நேரத்தில் அவர் தன்னை குளித்து தூய்மைப்படுத்திக்கிட்டு அவர் திரும்ப நாராயணா அப்படின்னு சொல்லி அவர் வேண்டிட்டு அவர் உறங்கவும் செய்கிறாரு. அப்போ நாரத முனிவர் வந்து யோசிக்கிறாரு, என்ன இது, நாராயணர் வந்து இவர் தான் சிறந்த பக்தன்னு சொன்னாங்க, ஆனால் ஒரு நாளில் வந்து ரெண்டே முறை தான் நாராயண நாமத்தை இவர் சொல்கிறாரு, ஆனால் சதா நேரம் நான் எப்போவுமே நாராயண நாமத்தையே சொல்லிகிட்டு இருக்கேன், என்னை வந்து சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி இவர் ஒத்துக்கொள்ளலை, நாராயணர் வந்து நல்லா ஏமாந்துட்டாரு, நாராயணர் ஏமாந்த விஷயத்தை நம்ம அவர்கிட்ட எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு naradha munivar வேக வேகமாக அவர் வைகுண்டம் போகிறாரு. அப்போ நாராயணரை பார்த்து அவர் சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா ஏமாந்துட்டீங்க, அந்த குயவன் வந்து ஒரு நாளைக்கு 2 முறை மட்டுமே உங்கள் நாமத்தை சொல்லியிருக்கான், அப்படிங்கிறப்போ அவன் எப்படி சிறந்த பக்தனாவான்? ஒரு நாளைக்கு சதா நேரம் பூரா உங்களோட நாமத்தை மட்டுமே சொல்லிட்டு இருக்க, நான் தானே சிறந்த பக்தன், நீங்கள் வந்து ஏமாந்தது உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி naradha munivar நாராயணரை பார்த்து கேட்குறாங்க. அப்போ நாராயணர் வந்து சொல்கிறாங்க, சரி நீ என்னோட சிறந்த பக்தனா இல்லையா அப்படிங்கிறத இப்போ பரிசோதனை பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கிண்ணம் நிறையா எண்ணெய் வந்து naratha கையில் கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்போ நாராயணர் வந்து சொல்கிறாங்க, இந்த எண்ணெய் கிணத்துலேருந்து ஒரு துளி எண்ணெய் கீழே சிந்தாமல் இந்த மூ உலகத்தை நீ சுற்றி வரணும் அப்படின்னு சொல்லி நாராயணர் வந்து naratha சொல்கிறாங்க. நாரதரும் சரின்னு சொல்லிட்டு நாராயண நாமத்தை சொல்லிட்டு அந்த எண்ணெய் கிண்ணத்தை கையில் வாங்கிட்டு அவர் மூ உலகத்தையும் சுற்ற ஆரம்பிக்கவும் செய்கிறாரு. naradha munivar நாராயணர் கிட்ட இருந்து அந்த எண்ணெய் கிண்ணம் கையில் வாங்கின உடனே அவர் ரொம்ப கவனமாக ஒரு துளி எண்ணெய் கூட கீழே சிந்தாத அளவுக்கு அவர் வந்து ரொம்ப பார்த்து பக்குவமாக அவர் மூ உலகத்தையும் சுற்றி வர ஆரம்பித்தார். அந்த சமயத்தில் அவர் யாரை பற்றியும் கவலைப்படலை, யார் வந்தாலும் அவர் கவனிக்கவும் கிடையாது. அவரோட எண்ணம் பூரா அந்த எண்ணெய் கிண்ணத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் கீழே சிந்தாமல் அவர் சுற்றி வரணும் அப்படிங்கிறது தான். கடைசியில் naradha munivar வந்து அந்த எண்ணெய் கிண்ணத்துலேருந்து எண்ணெய் சிந்தாமல் அவர் மூ உலகத்தையும் சுற்றி வந்துட்டு அவர் வைகுண்டத்தில் வந்து நாராயணர்கிட்ட காட்டுறாரு. பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த எண்ணெய் கிண்ணத்துலேருந்து ஒரு துளி எண்ணெய் கூட கீழே சிந்தாத அளவுக்கு நான் இந்த மூ உலகத்தை சுற்றி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாராயணர் வந்து சிரிச்சுக்கிட்டே naradha முனிவரை பார்த்து, சரி இந்த எண்ணெய் கிண்ணத்தை நீ எடுத்துகிட்டு போகிறப்போ எத்தனை முறை என்னோட நாமத்தை சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ naradha munivar வந்து சொல்கிறாங்க, பரந்தாமா இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா? என் கையில் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கொடுத்துட்டு இந்த எண்ணெய் கிண்ணத்துலேருந்து ஒரு துளி எண்ணெய் கூட கீழே சிந்தாமல் நீ மூலத்தையும் சுற்றி வா அப்படின்னு சொல்லி ஒரு வேலையும் கொடுத்துட்டீங்க. இப்படி நான் வேலையில் மும்முரமாக இருக்கிறப்போ நான் எப்படி உங்கள் நாமத்தை சொல்ல முடியும்? எனக்கு உங்கள் நாமத்தை பற்றியும் கவனம் இல்லாமல் போயிடுச்சு, உங்களை பற்றின சிந்தனையே இல்லாமல் இருந்துச்சு, என் சிந்தனையும் என்னோடய எண்ணமும் எல்லாமே வந்து இந்த வேலையில் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் உங்களோட நாமத்தை சொல்லவே இல்லை, எண்ணெய் கிண்ணம் வாங்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை சொன்னேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு naradha munivar சொல்கிறாங்க. அப்போது நாராயணர் வந்து சொல்கிறாங்க, ஒரு வேலையும் இல்லாமல் ஒரு சின்ன எண்ணெய் கிண்ணத்தை உன் கையில் கொடுத்தேன், இந்த ஒரு எண்ணெய் கிண்ணத்தை எடுத்து நீ மூலத்தை சுற்றி வரப்பயே நீ என்னோட நாமத்தை ஒரு முறை தான் சொன்ன. ஆனால் என்னோட பக்தனான இந்த பூலோகத்தில் இருக்கார் இல்லையா, அந்த குயவன் வந்து அவர் குடும்பத்தை பார்க்கணும், அவர் வேலை செய்யாமல் அவர் என்னோட நாமத்தை மட்டுமே சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா அவர் வருமானம் ஈட்ட முடியாது, அவர் குடும்பத்தை நடத்த முடியாது, அவர் ரொம்ப சிக்கல்களை பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ரொம்ப கடினமான குடும்ப சூழ்நிலை இருக்கக்கூடிய இந்த பக்தன் வந்து 2 முறை என்னோட நாமத்தை சொல்லியிருக்காங்க. ஆனால் உனக்கோ இந்த கடமைகளும் சரி இந்த பொறுப்புகளும் சரி எதுவுமே இல்லை. பொறுப்பு இல்லாமல் ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கையில் வாங்கினப்பயே நீ என்னோட நாமத்தை ஒரு முறை தான் சொல்லியிருக்க. ஆனால் என்னோட பக்தன் வந்து அவருக்கு இவ்வளோ பொறுப்புகள் இருந்தாலும் என்னோட நாமத்தை 2 முறை சொல்லியிருக்காரு. அப்போ நீயே சொல்லு யார் சிறந்த பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நாராயணர் கேட்ட வார்த்தை எல்லாமே வந்து நாரத முனிவருக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுத்து அவர் வெக்கப்பட்டு தலைகுனியவும் செய்கிறாரு. நான் தான் சிறந்த நாராயண பக்தன் அப்படிங்கிற நாரதரோட கர்வம் வந்து அந்த இடத்துல சுக்குநூறாக உடைக்கப்பட்டுச்சு. அப்போ naradha munivar வந்து ஒரு விஷயத்தை அவர் உணரவும் செய்கிறாரு. naradha munivar மட்டும் கிடையாது, இந்த கதை மூலிமா நம்மளும் ஒரு விஷயத்தை உணரலாம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து இறைவனோட நாமத்தை எத்தனை முறை சொல்லறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எத்தனை முறை இறைவனை நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. நம்மளோட சூழ்நிலையில் நம்மளோட குடும்ப கடமைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இறைவனை கூடவே நம்ம நினைக்கிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிறத இந்த கதை மூலயமா நாராயணர் வந்து நாரதருக்கு உணர்த்தவும் செஞ்சிருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இன்னும் நம்ம eyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் வரும்.